ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து கார்த்தியை பற்றி நினச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது கார்த்தி சீக்கிரமாக கையுங்குளமாக பிடிக்கணும், அப்போ தான் வந்து நம்ம வந்து எல்லா உண்மையும் வந்து பெரியப்பா கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி நினைக்கிறாங்க, எவ்வளோ நேரம் தான் ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குது, எரிச்சலாக இருக்குது, நம்ம எதுக்கும் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே நேரம் பார்த்தோம்னா மாயாவும் நினைக்கிறாங்க, சரி நம்ம எதுக்கும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவும் செக் பண்ணுறாங்க. அவன் ஆன்லைனில் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க மெசேஜ் அனுப்பி விடுதாங்க. அதை பார்த்துட்டு கார்த்தி நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு பொண்ணு தான் நம்மளுக்கு மெசேஜ் அனுப்பி விட்டுருக்குறா, சரி நம்ம பதிலுக்கு அனுப்புவோமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அனுப்புவோம். உடனே வந்து மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி உடனே நம்மளுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அனுப்பிவிடவும், அப்போ எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி கேட்கும் போது லண்டன்ல இருந்து அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி நினைக்கிறாங்க, லண்டன்ல இருந்தா அப்போ பொண்ணு ரொம்ப அழகா தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்லிட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து குருவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்போ மாயா சொல்றாங்க, சரி மாயா, இதுக்கு மேல நீங்க வந்து எதுவும் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கிறாதீங்க, அப்புறமா அவனுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம பிடிக்க முடியாது, அதனால நான் பாத்துக்கிடுதேன், நீங்க வந்து அவன் ஏதாவது அனுப்பினா மட்டும் அதுக்கு பதில் அனுப்புங்க, நீங்களா வந்து அவனுக்கு எதுவுமே இந்த அனுப்ப வேண்டாம் அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்ப மாயா நினைக்கிறாங்க, அந்த கார்த்தி ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்துல தான் இருக்கிறான், எப்படி அவனை பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் கிட்ட வேலை பண்ண வீட்டில் வேலை செய்யற ஒருத்தர் வராரு. அப்போ அவங்க குழந்தைக்கு வந்து பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட அவங்க சொல்றாங்க, நீங்க தான் ஐயா பேர் வைக்கணும் என் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லவும், ஆ சரி வார அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்து வந்து ரகுராம் வந்து சொல்றாங்க, நம் சின்ன வயசுல இருந்து நம்ம பண்ண வீட்டில் தான் அவன் வேலை செய்துட்டு இருக்கிறான், அதனால அவனுக்கு நல்ல முறையே செய்முறை செய்யணும், பத்து பவுனுக்கு நகை வாங்கி போடணும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி ஆமாங்கிற மாதிரிக்கு அவங்க வந்து தலையசைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது, சரி பார்வதி பத்து பவுனுக்கு இப்போ வந்து நகை எடுக்கணும்னா ஒரு எட்டு லட்ச ரூபா தேவைப்படும், இப்போ எட்டு லட்ச ரூபா பீரோலேருந்து எடுத்துட்டு வா அப்படிங்கவும் இது கெட்டதுமே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இது எட்டு லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, ஆமா எட்டு லட்ச ரூபா வேணும் எடுத்துட்டு வா அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து பார்வதி சொல்றாங்க, அவர் என்ன நம்மளுக்கு சொந்தமா பந்தமா எதுவுமே கிடையாது, சொல்ல போனாக்கி நம்ம கிட்ட வேலை செய்யப்பட்டவர் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுத்தா போறாது, இப்படி தூக்கி தூக்கி ரூபாயை கொடுத்துட்டு இருந்தா அப்புறமா நான் நம்ம நடுத்தருவுக்கு வர வேண்டியது அப்படிங்கவும் இதெல்லாம் சொன்னதுமே ரகுராம் முகம் அப்படியே வாடி போயிருது. அப்ப பார்வதி வந்து வேண்டாம் வெறுப்பா அந்த எட்டு லட்ச ரூபாய் பணத்தை வந்து அவங்க தூக்கி வச்சுட்டு போகவும் சிவா வந்து கத்துறாங்க, என்னடி நீ நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் எல்லாம் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கோபத்தோட அங்கிருந்து போயிருந்தாங்க.
அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து சொல்றாங்க, அண்ணா அவ பேசுறதெல்லாம் நீ மனசுல வச்சுட்டு இருக்காதண்ணா, இந்தாங்கண்ணா எட்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கோங்க அப்படிங்கவும் சிவா கிட்ட கூட இப்ப ரகுராம் வந்து பேசாதனால அவங்க எதுவுமே பேசாம அமைதியா போறாங்க. இதை பார்த்துட்டு ரகுராமோட அம்மா சொல்றாங்க, என் பையனை போட்டு ஏன் தான் எல்லாரும் இப்படி கஷ்டப்படுத்துறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராமோட அம்மா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாமோ நடக்க போகுது, என்னென்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படிங்கவும் அப்போ பத்மா சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த நிக்கிறாள் இவா தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனு வந்து மாயா பத்தி திட்டிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போறாங்க. சீக்கிரமா நாற்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி உன் முகத்துல வீசிட்டு இவளை இந்த வீட்டை விட்டே துரத்துனாதான் இந்த வீட்டுக்கு பிடிச்ச எல்லாமே முடிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கோவத்தோட போகவும் அப்போ மாயா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, மாயா நீ அவ பேசுறதெல்லாம் மனசுல நினைச்சுக்காத மாயா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, அத்தை தானே பேசுறாங்க, அவங்க குணத்தை தான் நம்மளுக்கு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. சிவா பார்த்தோம்னா ஜானகிட்ட சொல்றாங்க, அண்ணி ஏன் தான் அண்ணன் இந்த மாதிரிலாம் பண்றாரு தெரியல, என்கிட்டயும் பேச மாட்டேங்கிறாரு, இந்த வீட்டில் யாருக்கிட்டயுமே பேச மாட்டேங்கிறாரு தனத்தை தவிர, நான் என்ன நீ பண்றதுக்கு அப்படிங்கும்போது சரி சிவா அண்ணி என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுதாங்க. ஆனாலும் இந்த பார்வதி இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது, நீங்க வந்து கொத்து சாவி அவ கையிலேயே கொடுத்துருக்க கூடாது, நான் எவ்வளவோ கொடுக்க வேண்டாம்னு சொல்லி தானே தடுத்தேன், நீங்க தானே கொடுத்தீங்க, நீ எதுக்காக கொடுத்தீங்க, இப்ப பாருங்க அவ என்னெல்லாம் பேசுறா பாருங்க அப்படிங்கும்போது சரி சிவா அந்த பிரச்சனை இதோட விட்டுரு, இதுக்கு மேல இந்த பிரச்சனையை பெருசாக்காது அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ரகுராம் வந்து சோகத்தோடய இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அட்டன் பண்றதுக்காக வரும்போது புவனேஸ்வர் வந்து ரொம்பவே அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப பொருள் செலவுல வந்து ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா வந்து ரகுராம் வந்து எதுவுமே கொடுக்காம அமைதியா இருந்துட்டு அவங்க பேர் சுட்டு விழால வந்து பேரை சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ புவனேஸ்வரி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது பேரை மட்டும் சொல்லிட்டு போறீங்க, ஃபங்க்ஷனுக்கு வெறுங்கையை வீசிட்டா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து எல்லாரும் முன்னாடி ரகுராம் வந்து அவமானப்படுத்துற மாதிரிக்கு இருக்குது. அப்போ வந்து மாயா ஒருத்தங்கிட்ட ரூபாய் கொடுத்து அவங்க ரகுராமுக்கு ரூபா கொடுக்கணும் போலுக்கு அந்த ரூபாயை வந்து அவங்க கொடுத்து அனுப்புறாங்க அவங்க கொடுத்த மாதிரிக்கு. அப்போ அவங்களும் ரகுராம் ஐயா நான் அவங்ககிட்ட பணம் வாங்கினோம்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் அதை பார்த்ததுமே ரகுராம் சந்தோஷப்பட்டு பத்து பொண்ணுக்கு செயின் வாங்கி அந்த குழந்தை கழுத்துல போட்டு விடுதாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ மாயா யோசனை பண்றாங்க, இந்த கார்த்தி எப்படியாவது கையங்கோலமா பிடிக்கணும், அப்புறம் தான் வந்து இந்த குடும்பத்தில் உள்ள அவ்வளோ பிரச்சனைக்கும் ஒரு விடிவு வரும், இந்த புவனேஸ்வரி பெரியப்பாவை எப்படிலாம் அவமானப்படுத்திட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து நினைக்கவும் அப்போ வந்து மாயா உடனே சரி நம்ம தேவிக்கு ஃபோன் பண்ணி தேவியை வரவழைச்சிடலாம், தேவியை வச்சு தான் இவனை வந்து நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு மாயா வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. மாயா பார்த்தோம்னா தேவிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கவும் நீ எப்பனாலும் நீ என்னை கூப்பிடலாம்னு சொல்லியிருக்கிறாம்ல அப்படிங்கிறாங்க. என்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இது கிட்டதுமே தேவி சொல்றாங்க, அவன் இவ்வளோ அயோக்கியத்தனம் பிடிச்சவனா இருக்கிறான், அவன் எங்க இருக்கான்னு கூட கண்டுபிடிக்க முடியாம இவ்வளோ கஷ்டமா இருக்குது, இன்னைக்கு எப்படி நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா அப்படின்னு சொல்லவும் மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேவி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ கார்த்தியும் வந்து ஆன்லைனில் தான் இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க ஃபோனுக்கு வந்து அட்டன் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
நம்ம தேவியாச்சு, அவளை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தேவி சொல்கிறாங்க, உங்களை பார்க்கணும் போல எனக்கு இருக்குது, அதனால நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கலாமா அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு, வெளியே போனாக்கி அத்தை அவ்வளோதான், நம்மளை வந்து கதையை முடிச்சு போடுவாங்க, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, தேவியை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு கார்த்தி நினைக்கும் போது சரி நம்ம தானே வெளியே போகக்கூடாது, தேவி அங்கே வரவழைச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேவியை வந்து தன்னுடைய இருக்கிற இடத்துக்கு அவங்க வர சொல்லவும் தேவியும் சரி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேவி வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. கார்த்தி இருக்கிற இடத்துக்கு என்னை வர சொல்லிட்டா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மாயா பயங்கரமாக சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தேவி இதை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அவன் இருக்கிற இடம் தெரியாம தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இப்போ அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சுதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து ரொம்பவே ஹாப்பியாக வராங்க. சரி நான் குருவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா குருவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.